அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை நம்ம தொடர்ந்து முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் கடந்த மாதம் வெளியான ஒரு மிக முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்மளுடைய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் வெளியான வேலைவாய்ப்பு assistant engineer civil, electrical, mechanical, T A, draughtsman அந்த மாதிரி பல பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாச்சு. அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகி அதை வந்து அந்த அறிவிப்பு வெளியான போது உள்ள வேக்கன்சி வேக்கன்சியை திரும்ப அதிகரித்து ஒரு வெளியிட்டாங்க, அறிக்கை வெளியிட்டாங்க. இப்போ அந்த அறிவிப்பையும் இன்க்ரீஸ் பண்ணி இப்போ வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு வேக்கன்சிக்கு அவங்க வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சியாக மாற்றிருக்காங்க. இதனுடைய டீட்டெயில் இன்னும் அவங்க லிங்க்கில் கொடுக்கல. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சம்திங் வேக்கன்சி மட்டும்தான் வெளியிட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய திரும்ப இந்த மாதம் முதல் வாரத்தில் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு வேக்கன்சியாக அதிகரித்தாங்க. இப்போ இரண்டாவது முறையாக இந்த வேக்கன்சி அதிகரித்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு வேக்கன்சியை ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சியாக வந்து அதிகரித்து இன்றைக்கி அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சியில் இப்போ ரீசண்டாக கூட்டின வேக்கன்சி எதுல எல்லாம் சேருது? அதில் ஏஇயில் வருதா, இல்லை A E civil mechanical triple E அதில் வருதா, இல்லை மற்ற பிஇ லெவலில் உண்டான போஸ்ட்டில் வருதா, இல்லை டிப்ளமோ லெவலில் உண்டான போஸ்ட்டில் வருதா, இல்லை வந்து நான் இன்ஜினியரிங் கேடராக இருக்கிற சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ஒர்க்கு இல்லை அதில் வருதா அப்படின்னு நமக்கு வந்து அந்த வந்து எந்தெந்த கம்யூனிட்டிக்கு என்னென்ன வேக்கன்சி இருக்குது அப்படின்னு டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனையும் அதனுடைய டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சி லிஸ்ட்டையும் இனிமே வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அது ரிலீஸ் பண்ணோடனே நான் உங்களுக்கு ப்ராப்பராக வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ கிடைச்ச தகவலை உங்களுக்கு திரும்ப நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வேக்கன்சி வந்து அதிகமான ஒரு வேக்கன்சியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சி. இது வந்து ஒரு பல்க் வேக்கன்சி, உங்களுக்கு தெரியும். டிஎன்பிஎஸ்சி ஏஇயில் கிட்டதை விட அதிகமான வேக்கன்சியை வந்து அவங்க கேட்டிருக்காங்க. தயவுசெய்து நல்ல முறையாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த நல்ல வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஏற்கனவே ஏஇக்கு தேர்வு செஞ்சு கவுன்சிலிங்கில் போய் அட்டன் பண்ணி கிடைக்காம திரும்ப வந்தவங்க, ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் போய் இப்போ டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு ரீகவுன்சிலிங்னால் வேலை இல்லாமல் திரும்ப வந்தவங்க, அதை மாதிரி எக்ஸாமில் சரியாக பண்ணாமல் மார்க் கம்மியாக வாங்கினவங்க, அதனால் இவங்கெல்லாம் நீங்கள் தயவு செய்து இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சிக்கும் இதுக்கும் சேம் சிலபஸ் தான் நம்ம நம்ம ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் விட்டுறாமல் அதை நல்ல முறையாக நீங்கள் தேர்வு செஞ்சு அதில் நீங்கள் இது பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ அதனால் நீங்கள் இது பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. நல்ல ஒரு வாய்ப்பை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சிங்கிறது இவங்க வந்து முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் கால்ஃபர் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ப்ராசஸ்ஸு உடனே ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு உடனே போஸ்டிங்கும் போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் வந்து எவ்வளவு நீங்கள் டயத்தை நீங்கள் எதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு நல்லது. ஸோ இது பண்ணுங்கள். நான் அதனுடைய வேக்கன்சி லிஸ்ட்டு வந்த உடனே நான் உங்களுக்கு ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you.